விஜய், 2 நாளா எதுவுமே சாப்பிடாம இருந்தா எப்படி? வாங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வயசு எனக்கு இல்லை. ஆனா ஆறுதலா இருக்க வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன்.
எனக்கு ஆறுதல், அழுக, சந்தோஷம் எல்லாமே சீதாதான். அவளே போயிட்ட பிறகு எனக்கு ஆறுதல் சொல்ல இந்த உலகத்துல யாராலையும் முடியாது. ரேகா, தயவு செஞ்சு நீ எங்கேயா போய் தங்கிக்க. இனிமே இங்க இருக்க வேண்டாம்.
விஜய், நான் இது வரைக்கும் இங்க தங்குறது உங்களுக்காக இல்ல, சீதாவுடைய நட்புக்காக. இனிமே நான் தங்க போறது உங்களுக்காக இல்ல, சீதாவுடைய சொல்லுக்காக.
அவ நடமாடுன இந்த வீட்டுல வேற எந்த பொண்ணும் இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
உங்க அனுமதி எனக்கு தேவையில்லை. எனக்கு ஏற்கனவே அனுமதி கிடைச்சாச்சு. இனிமே எனக்கு இந்த வீடுதான் வாழ்க்கை. விஜய்,
ரேகா, என் கணவரையும் குழந்தையும் தேன்மொழியையும் நீ ஏன் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உன் கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்தணும். இது என் மேல சத்தியம்.
அழுகாதம்மா. ஷாமு, அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, சீக்கிரம் வந்துருவாங்கம்மா. இல்லம்மா, நான் போய் சொல்லலம்மா. இப்ப போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேம்மா. சத்தியமா சொல்றேம்மா, அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேம்மா. அழுகாதம்மா. ஷாமு, இங்க பாரு, இத பாரு. நீ அழுதா நான் தாங்க மாட்டேம்மா, நான் தாங்க மாட்டேம்மா, என்னால தாங்க முடியாதும்மா. இங்க பாருமா.
Good morning sir.
Good morning. என்ன மிஸ் ரேகா, என்ன விஷயம்?
சார், நான் என் வேலையை ராஜினாமா பண்ணேன்.
எதுக்காக வேலையை ராஜினாமா பண்ண?
குழந்தையையும் உங்க தங்கச்சி தேன்மொழியையும் எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிறதா சீதாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். இந்த வேலையை செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த வேலையை விட்டுட்டேன்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்னால பாத்துக்க முடியும். உன்னோட உதவி எனக்கு தேவையில்லை.
குழந்தைக்கு தாய் மாதிரி ஒருத்தி வேணும். உங்க எல்லாருக்கும் வேளா வேலைக்கு வடிச்சு கொட்டுறதுக்கு சமயக்காரி ஒருத்தி வேணும். அந்த சமயக்காரியா நான் இருக்கலாம்ல?
ஓஹோ, இதுக்கு தான் ஐபிஎஸ் படிச்சுட்டு போலீஸ் வேலையில சேர்ந்தியா? உன்னுடைய எதிர்காலம், வாழ்க்கை இதெல்லாம் என்ன ஆகுறது?
நான் வாழறதே சீதாவால தானே. அந்த சீதாவுக்காக நான் கொஞ்சமாவது பிரயோஜனப்படுறேன்னா அதைத்தான் நான் என் வாழ்க்கையா நினைக்கிறேன்.
உன் வாழ்க்கைய குழந்தைகிட்டையும் தேன்மொழி கிட்டையும் மட்டும் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
நான் தான் அலேக். விடாத புடி. உள்ள வரலாமா? அலேக், கதவையா மூடுற? கொசு நுழைய முடியாத இடத்துல கூட காதல் நுழைஞ்சிரும்னு உனக்கு தெரியாதா? இப்ப நான் எப்படி நுழையிறது? அலேக், மறுபடியும் அலேக். தேன்மொழி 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 தேன்மொழி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்காக வாங்காத உத இல்ல, என்ன அத கம்பி இல்ல, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கூட போயிட்டு வந்துட்டேன். இன்னும் என்ன நீ ஏத்துக்கலையா? தேன்மொழி, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு, காலம்பூரா உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். என்ன பிடிக்கலன்னு சொல்லிடு, தற்கொலை பண்ணி செத்து போயிடுறேன். நான் 5 எண்ணுவேன், அதுக்குள்ள நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லணும். இல்ல இங்கேருந்து குதிச்சு உயிரை விட்டுற போறேன். அவன் குதிச்சிருவேன் குதிச்சிருவேன்னு டூப் போடுவான், குதிக்க மாட்டான். ஏன்னா அவன் புத்திசாலி. நான் கிறுக்க குதிச்சிருவேன். இப்போ குதிக்க போறேன். 1 2 3 4 4.5 4.75. இது சரிட்டு வராது போல இருக்கு. 5. அலேக்! கடவுளே, என் காதலிக்காக கொடுத்த இந்த உயிர் அடுத்த ஜென்மத்திலையும் இதே காதலிக்காக வந்து பிறக்கணும்.
ஏய்,
ஹலோ
என்னது?
அலேக், நான் சாகலையா? இவ்வளவு உயரத்துல இருந்து குதிச்சிருக்கேன், அட்லீஸ்ட் ஒரு விரலாவது உடைய வேணாம். என்ன வீடியோ கட்டி வச்சிருக்காங்க, மேஸ்திரி கிட்ட போய் பேசணும்.
ஏய் மிஸ்டர், இவ்வளவு கனமான உடம்ப காப்பாத்திருக்க, ஒரு ரியாக்ஷன் கூட இல்லாம போற?
சாரி, நான் thanks சொல்ற நிலைமையில என் மனசு இல்ல. இப்ப தப்பிச்சிட்டேன். அடுத்து எப்படி தற்கொலை பண்ணிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோ, நீ தற்கொலை பண்ணிட்டு சாகிறதுக்கு என் வீடு தான் கிடைச்சதா? யோ வாயா.
நானே வந்துடுறேன். காதலியோட இதயத்துலதான் இடம் கிடைக்கல. அட்லீஸ்ட் அவ வீட்டுல சமாதி ஆகிற பாக்கியமாவது கிடைக்கட்டுமேதான் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து LIC தான்.
யாருப்பா நீ?
ஐ ஆம் பாண்டியன், அலெக் பாண்டியன்.
ஓ, என் தங்கச்சி நீ காதலிக்கிறியா?
தங்கச்சியா? ஆமா அண்ணன் சார், எங்களது ஒரு மாசம் 2 மாச காதல் இல்ல, எங்களது ஒரு வருஷ காதல். அதாவது 12 மாசமா, அதாவது 52 வாரமா, அதாவது கேன்சல்.
365 நாளா?
ஆமா அண்ணன் சார், 365 நாளா அவ பின்னாடி லோ லோன்னு அலைஞ்சிருக்கேன். வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாளே.
அப்படியா? தேன்மொழி, ஏமா அந்த பையனை நீ காதலிக்கிறியா?
சொல்லுமா, அந்த தம்பியை நீ விரும்புறியா?
அலேக், நான் அப்பவே சொன்னேனே சார், அவ எனக்கும் பெப்பே அவங்க அண்ணனுக்கும் பெப்பே, வாய திறக்க மாட்டாளே.
அவ வாயை திறந்து பேசுறனாலும் அவ மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவளும் உன்னை விரும்புறா.
அத நீங்க சொன்னா எப்படி?
அவ பிறந்ததுல இருந்தே அவளுக்காக நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவளால பேச முடியாது. அவ ஊமை, பிறவி ஊமை. அவ பிறந்த உடனே அழகு தமிழை இனிமையா பேச போறாங்கிற ஆனந்தத்துல எங்க அப்பா அம்மா அவளுக்கு தேன்மொழின்னு பேர் வச்சாங்க. ஆனா அவளுக்கு எந்த மொழியும் வரல.